ஈவினிங் டைமில் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. என்னடா பண்ணுறதுன்றப்ப தான் ஞாபகம் வந்துச்சு நேந்திரம்பழம் இருக்கிறது. அப்போ தாங்க ஞாபகம் வந்துச்சு கேரளாவோட ரொம்ப ஸ்பெஷலான பழம்பொரி செய்யலான்னு. ஸோ எப்பவும் போல் நேந்திர பழத்தை ஸ்லைஸாக வெட்டி பஜ்ஜி மாவில் கலக்கி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேங்க. பாருங்கள் எப்படி ஃப்ரை பண்ணுறோன்னு. இதை பார்க்கும்போதே டெம்ட் ஆகுதுங்க, எப்படா ஃப்ரை ஆகும்னு இருக்குது. கோல்டன் நேரம் வரையும் வெயிட் பண்ணணும், கருக விட்டுறாதீங்க, அதான் ரொம்ப முக்கியம். இல்லைனா அதோட டேஸ்ட்டே போயிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதை பார்க்கும்போதே எப்படா சாப்பிடுவோன்னு இருக்குது. இப்போ ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ஓகே, எடுத்துடலாம்னு நினைக்கிறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, மிச்சம் இருக்கிறதையும் போட்டுருவோம். பொறுமையாக போடுங்க, கையில் எண்ணெய் தெரிச்சிடக்கூடாது, சேஃபாக பண்ணுங்கள். நல்லா எண்ணெயில் வெந்து வரணுங்க, ப்ரௌனிஷாக வரணும். அடுப்பை ஸ்லிம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மழை வர மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு இதை சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் மெயினாக நான் செய்கிறதே. பாருங்கள், பார்க்கும்போதே டெம்ட் ஆகுது. அதுக்குள்ளே பாலை வச்சுருவோம் இந்த பக்கம். இதாங்க இன்ஸ்டன்ட் ப்ரூ காஃபி. நாங்கள் எப்போவும் எங்கள் வீட்டில் இதாக போடுவோம். ஓகே, பால் ஆயிடுச்சு. காஃபி போட்டுடலான்னு நினைக்கிறேன். காஃபியை கலக்கிடலாம். ஆ பாருங்கள், ஆவி பறக்க இந்த கிளைமேட்டுக்கு காஃபியை. காஃபி ப்ளஸ் பழம்பொரி வேறு லெவல் காம்பினேஷனுங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.